இப்போ வந்து நம்ம மாடு செனை என்னன்னு பார்க்க போகிறோம். அப்படி செனை பிடிக்கலன்னா ஊசி போடுறது எப்படின்னு பார்த்துக்குறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டாக்டர் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எப்படின்னா மாடு வந்து செனையாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. தயவுசெய்து இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆள் வச்சு பாருங்கள். இது வந்து வெட்டினரி டாக்டரு இல்லை இது மாதிரி இது மாதிரி ஆள் பார்க்குறவங்க பாருங்கள். தயவுசெய்து நீங்களாக வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யாரும் செஞ்சு பார்க்காதீங்க. இப்போ மாடு வந்து செனை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ஊசி தான் வந்து இப்போ செலுத்த போகிறாங்க. இதோட ஊசி தான் வந்து கரெக்டாக இப்போ மாட்டில் செலுத்த போகிறாங்க. ஊசி போடுறது எப்படின்னு சொல்லி காமிக்க போகிறாங்க. கரெக்டாக பார்த்துக்கிறங்க. தயவுசெய்து ஆள் வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து செனையா இல்லையான்னு பார்க்குறதுக்கு மட்டும்தான் வந்து இது வந்து இது பண்ணுறது. அப்புறம் மாடு செனையா இல்லைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியோ இறையோ எதுவுமே வைக்கக்கூடாது. முக்கியமாக செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செக் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்த எந்த ஒரு தீவனமோ எதுவும் வைக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாடு வந்து இது செக் பண்ணி ஊசி போட்டதுக்கப்புறம் வந்து மாடை வந்து படுக்க போடாமல் இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த ஊசி வந்து எப்படி செலுத்துகிறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் கவனமாக வந்து மாடை பார்த்துக்கிறணும். ஏன்னா ஒரு இதாச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும் செலுத்தும் போது. இப்போ நீங்கள் மாடு வந்து கரெக்டாக வந்து செலுத்தினதுக்கப்புறம் சத்தான உணவுகள் இந்த கொண்டக்கடலை அவிச்சு அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் கோழி முட்டை, வேப்பெண்ணெய் இந்த மாதிரி இந்த மாதிரி சத்தான உணவுகள் வந்து அதுக்கு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா வந்து நல்லா நல்லா வந்து சீக்கிரம் வந்து அந்த இது வந்து செனை பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுவோம். Thanks.
போகும்போது அப்படியே விட்டுரு.